வணக்கம் அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவானின் இறுதி சுற்று, அதாவது கடைசி மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவானால உங்களுக்கு இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள்? இப்ப சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இந்த கடைசி மூன்று மாதங்கள் குருங்கிறது யாரு? உங்க ராசி அதிபதி அல்லவா? அப்ப சனி பகவான் உங்க ராசி அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை, எந்தெந்த விஷயங்கள் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தைரிய வீரியங்கள் பலப்படும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை பகுத்து ஆராய்ந்து சரியான திட்டமிடுதலுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ சனி என்பது யாரு? உங்களுக்கு தனத்தை தரக்கூடியவன் அல்லவா? அப்போ தனத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் உங்க ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரம். அப்போ தனஸ்தானத்தின் அதிபதியாகிய சனி பகவான் தன காரகனான குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது தனத்தை கொடுப்பார், பொருளாதார மேன்மையை தருவார், உங்களுக்கு தேவையான தனம் பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை, கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய தன்மை, கடனை அடைத்துவிட்டு அப்புறம் மற்றது செய்யலாம் என்கின்ற தன்மை. அப்போ பணம் கிடைக்கும், குடும்பம் நன்றாக அமைத்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். யாரெல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் குடும்ப பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுபட்டு அந்யோன்யத்துடன் கணவன் மனைவி அல்லது உங்களுடைய குடும்பம் என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள், அண்ணன் தங்கச்சி, இந்த மாதிரியோருடைய இணைவு பெற்று குடும்பமாகவே குதூகலத்துடன் சந்தோஷமாக சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் வாக்குஸ்தானம் பலப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் ராசிநாதனோட சேர்ந்து இந்த மாதம் உட்கார்ந்திருக்கு. அப்போ அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க பாக்கியாதிபதியோட சனி பகவான் அங்கே உட்கார்ந்திருக்க போறார். ஸோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ரொம்ப நாளா நினைத்து நினைத்து ஏங்கி கொண்டிருந்திருக்கக்கூடிய சில பாக்கியங்கள் என்ன? தொழில் அமையில, வேலை நான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, அல்லது ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக தடை, இதெல்லாமே நிச்சயமாக அந்த தடை நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை. ஏன் இந்த ஸ்ட்ராங்கா சொல்ற குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். குருங்கிறது யாரு? குழந்தை காரகன். அப்போ குடும்பாதிபதி குழந்தை காரகனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் குழந்தை பிறப்பு என்பது ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாகவே இந்த மூன்று மாதம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் நலன்களும் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவதற்கான முயற்சிகள் சிறப்பாக அடையும். ஒரு பிஜி கோர்ஸ் படிக்கணும், அடிஷ்னல் கோர்ஸ் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கணும். ஸோ இந்த முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். அதே சமயத்தில் அரசாங்க வேலைக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இந்த தனுசு ராசி என்பர்கள் அரசு வேலைக்கு போகணும், அதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறேன், அதுக்கான கொடுப்பினை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த கால சக்கரத்துக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன் தான் ஒன்பதாம் அதிபதி. கால சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு, பத்தாம் அதிபதி சனி ஆகவா? அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப அந்த சனியும் குருவும் இணைவு பெறக்கூடிய, இணைவுன்னு என்ன? சனியினுடைய நட்சத்திரத்துல குரு அமர்ந்திருக்கார். அப்போ ஒரு தொடர்பு கிடைக்கிறது அல்லவா? இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தொடர்பு, அதாவது ஒன்பது பத்து இணைகின்ற போது தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை. அப்ப தொழிலின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு சிறு தொகை எடுத்துக்கொண்டு அந்த தொகையை தர்ம காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக பெயரையும் புகழையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஆன்மீக தொடர்புகளை உருவாக்கும். குரு சனி இணைந்தாலே அங்க ஆன்மீக நே நாட்டங்கள் அல்லது தேடுதல்கள், ஆன்மீகம், நான் யார், நாம் எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னு பொதுநலத்தன்மை, அதாவது சுயநலமாக இருக்கக்கூடிய சில விஷயத்துல பொதுநலம் கலந்திருக்கக்கூடிய தன்மை. குரு வந்து கேதுவை பார்க்கின்ற காரணத்தாலும் ஆன்மீகம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார் அல்லவா? அப்போ மூன்றாம் இட முயற்சி கடந்த ரெண்டு வருடங்களாகவே மூன்றாம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்த்து பூர்வீகத்தில் கெடுத்து கொண்டு பூர்வீக காரியங்களில் ஒரு வெற்றி கிடைக்காத தன்மை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் அத்தனையும் இப்போ மாறப்போகிறது. அப்போ இப்போ அந்த இடத்த நகரப்போகிறார். எப்போ? மார்ச் மாதம் இறுதியில் நகரும் போது நிச்சயமாக மூன்றாம் இடத்தின் வாயிலாக அந்த முயற்சியினால உங்களுக்கு அத்தனையும் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இதுவரைக்கும் வெளிநாட்டுக்கு போக முடியலையே என்று இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குரு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த குரு சனி இப்போ குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணமாகுது. சனி பனிரெண்டாம் இடத்தை பார்த்து அந்த வெளிநாட்டு தொடர்புகளை கெடுத்து கொண்டிருந்தார். சனி எங்க பார்க்கிறாரோ அங்க ஒரு ஒரு இட ஒரு ஒரு தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நூறு பர்சன்ட் தீயதை செய்யக்கூடிய தீய கிரகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நல்ல கிரகம் அப்படின்னு எடுக்கக்கூடிய ஒரு சில கிரகங்கள் இருக்கு. அப்போ தீய கிரகம் அப்படின்னு சொன்னாலும் சனிங்கிறது சனி, செவ்வாய் எழுபத்தஞ்சு பர்சன்ட், சூரியன் ஐம்பது பர்சன்ட் தீயவைகள் செய்யும் என்று வரையறுக்கப்பட்டிருக்கல்லவா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சனி பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புகளை கெடுத்தார். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு போகணும் என்று எண்ணம் மட்டும் இருந்தது, செயல்பாடு நடக்கலை. விசா அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கான முயற்சி எடுக்கலை, அது அப்படியே நின்றுட்டு இருந்தது. வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணம் மனதில் உள்மனதில் இருந்தது, ஆனால் அதுக்கான செயல் திட்டம் நீங்கள் உருவாக்கலைன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ அந்த செயல் திட்டத்தை உருவாக்கினால், போகணும் என்கின்ற எண்ணம் வலுப்பெற்றால், அதற்கான முயற்சி எடுத்தால் சக்சஸ் கிடைக்கும். வெளிநாட்டில் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அது நல்லபடியாக மாறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ என்ன நடக்க போகிறது? நல்ல பாக்கியத்தை கொடுக்க போகிறார். அப்போ தொழிலில் வளர்ச்சி கொடுக்க போகிறார். தொழில் சார்ந்த விஷயத்தில் அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்ற நிகழ்வு, கடனின் மூலமாக லாபத்தை அனுபவித்தல் என்கின்ற தன்மையும், சமுதாயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சமுதாய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு நல்ல ஒரு சிவப்பு கம்பளம் போட்டு விரித்து உங்களை வரவேற்ற எப்படி இருக்கும், அந்த மாதிரியான வரவேற்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ மதிப்பு, மரியாதை, கௌரவம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அஞ்சாம் அதிபதி ஆக இருக்கக்கூடிய அஞ்சாம் அஞ்சுங்கிறது என்ன? பாக்கியம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். அது குருங்கிறனாலே கடவுள் அல்லவா? அப்ப சனி குருவி நட்சத்திரத்தில் இருக்கார். கடவுளினுடைய அனுகூலம் உண்டு, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. அப்போ கடந்த காலத்தில் எதை நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டு கவலையோடு இருந்து கொண்டிருந்தீர்களோ அந்த கவலையை தீர்க்க நிச்சயமாக உங்க குலதெய்வத்தினுடைய அருளுங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமா உண்டு. அப்ப கண்ணீரை துடைக்க உங்களுக்கு தெய்வம், உங்க குல தெய்வம் உங்களை தேடி வருகிறது அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அப்போ ஒரு தடவை குலதெய்வத்துக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். ஒரு அமாவாசை என்றோ அல்லது பௌர்ணமி என்றோ உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் ஈடேறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு நல்லவைகளாக நல்ல தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்போ சூரியன் பாக்யாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் போகிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தோடு இந்த மாதம் இருக்க போகிறது. சுக்கிரனுங்கிறது சொகுசு, சொகுசு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் இருக்கிறது. அப்ப குரு அங்கிறது நான்காம் அதிபதி, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் ஆற்றல் இந்த காலகட்டம் இருக்கு. அப்ப சுக்கிரன் அந்த இடத்துக்கு போய் அமரும் போது சுக்கிரன் வாகனத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரகன். அப்ப வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மூன்று மாத காலத்தில் தனுசு ராசி என்பர்கள் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய, அறிவு சார்ந்த விஷயத்தில் புலமை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல செயல் திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி பெறுவதற்காக அரசு காரியங்களில் வெற்றி அடையக்கூடிய, நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது செயல்படக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.